ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல இருந்தது ஒரு ரொம்பவே புத்திசாலி பூனை. அதோட பேரு குட்டி. குட்டிக்கு ஒரு பெரிய பழக்கம். அது என்னன்னா, மனுஷங்க சாப்பிடுறதெல்லாம் டேஸ்ட் பார்க்கணும். <laughs> ஒரு நாள் காலை ராமன் வீட்ல எல்லாரும் டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. டீ மேஜை மேல ஒரு கப் காஃபி சூடா வச்சிருந்தாங்க. குட்டி மெதுவா வந்து, மியாவ், இது என்ன புது பால் போல இருக்குன்னு நினைச்சு காஃபி கப்புல இருந்து ஒரு சின்ன சிப்பு எடுத்தது. அடுத்த நொடி, ஆய், இது பால் இல்லையே! குட்டி திடீர்னு வீடு முழுக்க ஓட ஆரம்பிச்சுது. வால் நிமிர்ந்து, கண் பெருசா, மியாவ் மியாவ் மியாவ்னு கத்திட்டு சோஃபா மேல பாயிச்சு, திரை மேல ஏறி, டேபிள் கீழ போய் ஒளிஞ்சுது. <laughs> ராமன் அம்மா பார்த்துட்டு, ஏய், இந்த பூனைக்கு என்ன ஆச்சு நாங்க. ராமன் சொன்னா, அம்மா, குட்டி காஃபி குடிச்சிருக்கு போல. <laughs> அதுக்கப்புறம் குட்டி கண்ணு முழிச்சுக்கிட்டு ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுச்சு. எலிய பார்த்து பயமே இல்ல. நாய்கிட்ட போய் மியாவ்னு சவால். கண்ணாடியில தன்னையே பார்த்து சண்டை. <laughs> ஒரு மணி நேரம் கழிச்சு குட்டி திடீர்னு தூக்கம் தூக்கம்னு மாடி மேல போய் சாக்ஸ் மேல தொங்கிட்டுச்சு. ராமன் சிரிச்சுக்கிட்டு சொன்னா, இனிமே நம்ம வீட்ல காஃபிக்கு பூனைக்கு நோ என்ட்ரி. <laughs> அப்புறம் இருந்து குட்டி பாலை மட்டும் குடிச்சது. காஃபி கப்ப பார்த்தாலே மியாவ் வேண்டான்னு ஓடிடுச்சு. <laughs> முடிவு: மனுஷங்க சாப்பாடெல்லாம் பூனைக்கு பொருந்தாது. ஆனா comedy மட்டும் கண்டிப்பா உண்டு.